இந்தியா அளவில் வாழை திரைப்படம் வந்து பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ வாழை திரைப்படத்துக்கு ஆஸ்கார் விருதும் வந்து கிடைக்க போகிறது. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறமா இந்தியா அளவில் நம்பர் 1 இடத்துல ட்ரெண்டிங்காகவும் வந்து வாழை திரைப்படம் வந்து இருக்குது. மாரி செல்வராஜ் அவர்களுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்து இணையதளத்தில் போய்கொண்டு இருக்குது. இதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதை தொடர்ந்து வாழை திரைப்படம் இது வரைக்கும் எவ்வளவு கலெக்ஷன் செஞ்சிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து பேச போகிறோம். ஸோ வசூல் ரீதியாகவும் விமர்சனம் ரீதியாகவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ மாரி செல்வராஜ் ரசிகர்களுக்கும் வாழை திரைப்படத்தை கொண்டாடிய ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ப்ரௌடான ஒரு விஷயமா இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் வாழை. ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் வாழை. இந்த திரைப்படம் வெளியான உடனே ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு கிடைக்கல. ஆனால் ஃபஸ்ட்டு ஷோ முடிச்சுட்டு வெளியே போகும்போது ரசிகர்கள் கண் கலங்கிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படம் ரொம்ப எமோஷ்னலாக வந்து பீப்புளை வந்து கனெக்ட் பண்ணதால் அடுத்தடுத்து ரசிகர்கள் கூட்டம் இந்த திரைப்படத்துக்கு வந்து வர ஆரம்பித்தது. முதல் நாள் வந்து வெறும் வந்து 2 கோடி ரூபாய் மட்டும்தான் அந்த வாழை திரைப்படம் வசூல் செய்திருந்தது. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் வசூல் வேட்டை பயங்கரமாக அந்த வாழை திரைப்படத்துக்கு இருந்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்த நாட்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆனதால் வெறும் வந்து 7 நாட்களே வாழை திரைப்படம் 14 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து வசூல் வேட்டை வந்து அடைந்தது. முக்கியமாக ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. தமிழ் பிரபலங்கள் ஈவன் ரஜினிகாந்த்லேருந்து விஜய் வரைக்குமே இந்த திரைப்படத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. ஒரு பக்கம் வந்து வசூல் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகி கொண்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து நிறைய விருதுகளுக்கு வாழை திரைப்படம் தேர்வாகி வெற்றி பெற்றும் நாமினேட் ஆகியும் இருக்கிறது. இது வந்து பெருமையான விஷயமா மாரி செல்வராஜ் அவர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்குமே இந்த வாழை திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் செஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதாவது இப்போ வரைக்குமே வாழை திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே வந்து 38 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து வசூல் செய்திருக்கு. ஈவன் வந்து கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா வந்து 8 கோடி ரூபாய் வந்து வாழை திரைப்படம் வசூல் செய்திருக்கு. இது வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கப்புறமா ஓவர்சீஸில் வாழை திரைப்படம், ஓவர்சீஸ்னால் ஃபாரின் கண்ட்ரீஸில் வாழை திரைப்படம் வந்து 4லிருந்து 6 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா நார்த் இந்தியா ஆந்திராவில் வந்து இந்த திரைப்படம் வந்து 4 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து இந்த திரைப்படம் வந்து 50 கோடி வந்து உலக அளவில் வந்து வசூல் செஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெறும் வந்து 4 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் 50 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல். அது மட்டும் இல்லாமல் ஹாட்ஸ்டார் நிறுவனம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து 15 கோடி ரூபாய் கொடுத்து வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து வாழை திரைப்படத்தோட மொத்த கலெக்ஷன் வந்து டிஜிட்டல் ரேட்ஸ், அதுக்கப்புறமா படத்தோட தியேட்டரிக்கல் ரேட்ஸ் இது எல்லாமே சேர்த்து வந்து 65 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கும் வாழை திரைப்படம் அப்படிங்கிற கணக்கை வந்து காமிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பயங்கரமான வசூல் வேட்டையில் வந்து பயங்கரமாக ஆப்பிள் வந்து வாழை திரைப்படக்குழு வந்து இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கா, இன்னொரு புறம் வந்து வாழை திரைப்படம் வந்து ஆஸ்கார் நிறுவன ஆஸ்கார் விருதுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க தமிழக அரசு சார்பாக. தமிழகத்திலிருந்து, அதாவது தமிழகத்திலிருந்து 6 திரைப்படங்கள் வந்து பரிந்துரை வந்து செஞ்சுருக்காங்க. ஒன்று வந்து ஜிகிருதண்டா டபுள் மேக்ஸ், அதுக்கப்புறமா மகாராஜா, ஜம்மு, தங்கலான், வாழை திரைப்படம். இந்த திரைப்படங்கள்லாம் வந்து பரிந்துரை வந்து செஞ்சுருக்காங்க. இந்த திரைப்படங்களை வந்து வாழை திரைப்படம் கண்டிப்பாக வந்து விருது வாங்க வேண்டும். வாழை திரைப்படம் இதுக்கு முன்பே வந்து பல இன்டர்நேஷ்னல் அவார்டில் வந்து விருதுகள் வந்து வாங்கியிருக்கு. அதனால் ஆஸ்கார் விருதும் வந்து கண்டிப்பாக வாழை திரைப்படம் வாங்கி தமிழகத்துக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கும் வாழை திரைப்படம் அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து வாழை திரைப்படம் வாழை அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரி அவர்களோட கொட்டுக்காளி திரைப்படம் செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. விக்ரம் அவர்களுக்கு சிறந்த நடிகர் விருது வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னும் அதையும் வந்து ரசிகர்கள் ட்ரெண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் வந்து தமிழில் 4 படத்தில் எந்த படம் வந்து ஆஸ்கார் நாமினேட் ஆகி வின் பண்ணும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வாழை திரைப்படம் பார்த்துட்டிங்களா? ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழை திரைப்படம் உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை பா ரஞ்சித் அவர்களோட தங்கலான் திரைப்படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை இந்தியா அளவில் வாழை திரைப்படம் வந்து பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ வாழை திரைப்படத்துக்கு ஆஸ்கார் விருதும் வந்து கிடைக்க போகிறது. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறமா இந்தியா அளவில் நம்பர் 1 இடத்துல ட்ரெண்டிங்காகவும் வந்து வாழை திரைப்படம் வந்து இருக்குது. மாரி செல்வராஜ் அவர்களுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்து இணையதளத்தில் போய்கொண்டு இருக்குது. இதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதை தொடர்ந்து வாழை திரைப்படம் இது வரைக்கும் எவ்வளவு கலெக்ஷன் செஞ்சிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து பேச போகிறோம். ஸோ வசூல் ரீதியாகவும் விமர்சனம் ரீதியாகவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ மாரி செல்வராஜ் ரசிகர்களுக்கும் வாழை திரைப்படத்தை கொண்டாடிய ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ப்ரௌடான ஒரு விஷயமா இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் வாழை. ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் வாழை. இந்த திரைப்படம் வெளியான உடனே ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு கிடைக்கல. ஆனால் ஃபஸ்ட்டு ஷோ முடிச்சுட்டு வெளியே போகும்போது ரசிகர்கள் கண் கலங்கிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படம் ரொம்ப எமோஷ்னலாக வந்து பீப்புளை வந்து கனெக்ட் பண்ணதால் அடுத்தடுத்து ரசிகர்கள் கூட்டம் இந்த திரைப்படத்துக்கு வந்து வர ஆரம்பித்தது. முதல் நாள் வந்து வெறும் வந்து 2 கோடி ரூபாய் மட்டும்தான் அந்த வாழை திரைப்படம் வசூல் செய்திருந்தது. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் வசூல் வேட்டை பயங்கரமாக அந்த வாழை திரைப்படத்துக்கு இருந்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்த நாட்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆனதால் வெறும் வந்து 7 நாட்களே வாழை திரைப்படம் 14 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து வசூல் வேட்டை வந்து அடைந்தது. முக்கியமாக ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. தமிழ் பிரபலங்கள் ஈவன் ரஜினிகாந்த்லேருந்து விஜய் வரைக்குமே இந்த திரைப்படத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. ஒரு பக்கம் வந்து வசூல் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகி கொண்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து நிறைய விருதுகளுக்கு வாழை திரைப்படம் தேர்வாகி வெற்றி பெற்றும் நாமினேட் ஆகியும் இருக்கிறது. இது வந்து பெருமையான விஷயமா மாரி செல்வராஜ் அவர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்குமே இந்த வாழை திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் செஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதாவது இப்போ வரைக்குமே வாழை திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே வந்து 38 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து வசூல் செய்திருக்கு. ஈவன் வந்து கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா வந்து 8 கோடி ரூபாய் வந்து வாழை திரைப்படம் வசூல் செய்திருக்கு. இது வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கப்புறமா ஓவர்சீஸில் வாழை திரைப்படம், ஓவர்சீஸ்னால் ஃபாரின் கண்ட்ரீஸில் வாழை திரைப்படம் வந்து 4லிருந்து 6 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா நார்த் இந்தியா, ஆந்திராவில் வந்து இந்த திரைப்படம் வந்து 4 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து இந்த திரைப்படம் வந்து 50 கோடி வந்து உலக அளவில் வந்து வசூல் செஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெறும் வந்து 4 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் 50 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல். அது மட்டும் இல்லாமல் ஹாட்ஸ்டார் நிறுவனம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து 15 கோடி ரூபாய் கொடுத்து வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து வாழை திரைப்படத்தோட மொத்த கலெக்ஷன் வந்து டிஜிட்டல் ரேட்ஸ், அதுக்கப்புறமா படத்தோட தியேட்டரிக்கல் ரேட்ஸ், இது எல்லாமே சேர்த்து வந்து 65 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கும் வாழை திரைப்படம் அப்படிங்கிற கணக்கை வந்து காமிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பயங்கரமான வசூல் வேட்டையில் வந்து பயங்கரமாக ஆப்பிள் வந்து வாழை திரைப்படக்குழு வந்து இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கா, இன்னொரு புறம் வந்து வாழை திரைப்படம் வந்து ஆஸ்கார் விருதுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க தமிழக அரசு சார்பாக. தமிழகத்திலிருந்து, அதாவது தமிழகத்திலிருந்து 6 திரைப்படங்கள் வந்து பரிந்துரை வந்து செஞ்சுருக்காங்க. ஒன்று வந்து ஜிகிருதண்டா டபுள் மேக்ஸ், அதுக்கப்புறமா மகாராஜா, ஜம்மு, தங்கலான், வாழை திரைப்படம். இந்த திரைப்படங்கள்லாம் வந்து பரிந்துரை வந்து செஞ்சுருக்காங்க. இந்த திரைப்படங்களை வந்து வாழை திரைப்படம் கண்டிப்பாக வந்து விருது வாங்க வேண்டும். வாழை திரைப்படம் இதுக்கு முன்பே வந்து பல இன்டர்நேஷ்னல் அவார்டில் வந்து விருதுகள் வந்து வாங்கியிருக்கு. அதனால் ஆஸ்கார் விருதும் வந்து கண்டிப்பாக வாழை திரைப்படம் வாங்கி தமிழகத்துக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கும் வாழை திரைப்படம் அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து வாழை திரைப்படம், வாழை அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரி அவர்களோட கொட்டுக்காளி திரைப்படம் செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. விக்ரம் அவர்களுக்கு சிறந்த நடிகர் விருது வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னும் அதையும் வந்து ரசிகர்கள் ட்ரெண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் வந்து தமிழில் 4 படத்தில் எந்த படம் வந்து ஆஸ்கார் நாமினேட் ஆகி வின் பண்ணும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வாழை திரைப்படம் பார்த்துட்டிங்களா? ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழை திரைப்படம் உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை பா ரஞ்சித் அவர்களோட தங்கலான் திரைப்படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை